அமெரிக்காவினுடைய பீஸ் பிளான் அப்படிங்கிறது தான். சாதாரணமாக இந்த பீஸ் பிளானை உருவாக்கல, ரஷ்யாவினுடைய கொஞ்சம் நபர்களுடைய கோரிக்கை என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு தான் அமெரிக்கா இந்த 28 பிளான் பீஸ் பிளானை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை உக்ரைன் கொஞ்சம் நாட்களாகவே சொல்லிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பா அமெரிக்காவினுடைய விட்கோஃப் அவர்கள் அவருடைய ஆடியோ லீக் அப்படிங்கிறதெல்லாம் நேற்று வெளியாச்சு பார்த்தீங்களா? அதன் காரணமாக உக்ரைன் சொன்னதெல்லாம் உண்மைதான். விட்கோஃப் அவர்களுக்கும் ரஷ்யாவினுடைய உளவாளிகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது, அவங்க இரண்டு பேரும் பேசி வச்சுட்டு தான் இந்த பீஸ் பிளான் உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிற பல செய்திகள் வெளியானது. அட போங்கப்பா, விட்கோஃப் அவர்களை தப்பு சொல்லி இந்த ஒரு பீஸ் பிளானை ஒன்றுமில்லாமல் செய்து மறுபடியும் யுத்தத்தை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் உக்ரைனுடைய ஆசை. அந்த ஆசைக்காக தான் விட்கோஃப் அவர்கள் மீது அவதூறான சில குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள் அப்படிங்கிறதா நேத்து ரஷ்யா சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு ஒரு படி மேலே போய் ரஷ்யா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த 28 பாயிண்ட் பீஸ் பிளான் என்பது தான் நம்முடைய யுத்தம் நிற்பதற்கான முதல் அடியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த பீஸ் பிளான் ஓகேப்பா நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்ற தகவலை ரஷ்யா வெளியிட்டிருக்கிறது. ஸோ ரஷ்யாவினுடைய இந்த தகவல் கண்டிப்பா உக்ரைனுக்கு பெரிய ஒரு எரிச்சலை கொடுத்திருக்கலாம். இனி உக்ரைன் என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுலாம் தெரியல. அடுத்ததா மேக்ரோன் அவர்கள், எமானுவேல் மேக்ரோன் அவர்கள் பிரான்ஸ்ல ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு புதிய ராணுவ சர்வீஸ் அப்படிங்கிறத ஓபன் பண்ணியிருக்காரு. அது எதுவுமே கிடையாது, மேண்டேட்டரி ஒர்க் அப்படிங்கிறது தான். இந்த மேண்டேட்டரி ஒர்க் சாதாரண விஷயம் கிடையாது. ரஷ்யாவுக்கு எதிராக ஒருவேளை ரஷ்யா பிரான்ஸ் அட்டாக் பண்ண வராங்க அப்படின்னா அந்த நேரத்தில் ஆக்டிவேட் செய்யப்படுவதற்கான ஒரு சர்வீஸ், மிலிட்டரி சர்வீஸ் அப்படிங்கிறத இப்போ ரெடி பண்ணியிருக்காராம்.